அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை சீட்? 18வது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி என மொத்தமாக 40 தொகுதிகளிலும் சேர்த்து 68,000 வாக்கு மையங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. இதில் 72% வாக்குகள் பதிவானதாக கூறப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் திமுக கூட்டணியே தமிழகம், புதுச்சேரி என மொத்தமாக சேர்த்து 40 தொகுதிகளையும் கைப்பற்றும் என கூறப்பட்டிருந்தது. தேர்தல் நெருங்கிய பின்பு கூட்டணிகள் உருவாக்கப்பட்ட பின்பு திமுக கூட்டணி 29லிருந்து 33 இடங்களையும், அதிமுக கூட்டணி 1லிருந்து 3 இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 2லிருந்து 6 இடங்களையும் கைப்பற்றும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்து இருந்தது. ஆனால் தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகளில் ஒரு சில ஊடகங்கள் இந்த கருத்து கணிப்புகளையே மீண்டும் கூறி வந்தது. ஆனால் வேறு சில ஊடகங்களோ தமிழகத்தில் உள்ள 40 தொகுதிகளையும் மீண்டும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டன. திமுக கூட்டணியில் Congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம் லீக் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சிகள் இணைந்திருந்தன. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. திமுக கூட்டணியை பொறுத்தவரையிலும் Congress கட்சிக்கு 10 இடங்களும், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 இடங்களையும், iuml, Kongunadu தேசிய மக்கள் கட்சி, மதிமுகவிற்கு தலா 1 இடமும் வழங்கப்பட்டு இருந்தது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் 2019ஆம் ஆண்டு மற்றும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலிருந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் சிறப்பாக ஒருங்கிணைந்து செயல்படுவதாகவும், Congress ஓட்டுகள் திமுகவிற்கும், திமுக ஓட்டுகள் Congress கட்சிக்கும், இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு திமுக என அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு சிறப்பாக மடைமாற்றம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. எனவேதான் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த கட்சிகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாவது, இந்த கூட்டணி கட்சிகளானது 45.3% வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சி மட்டுமே இடம்பெற்றிருந்தது. இதில் தேமுதிகவிற்கு 5 இடங்களையும் எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சிகளுக்கு தலா 1 இடங்களையும் வழங்கிவிட்டு மீதம் இருந்த 33 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டது. இந்த தேர்தலில் 1லிருந்து 3 இடங்களை கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் கூறினாலும் கூட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அதிமுக ஒரு இடங்களை கூட பெற முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி 28.3% வாக்குகளை பெறும் என்றும் அதிமுக கூட்டணியிலும் இடம்பெற்றிருந்த தேமுதிக மற்றும் அதிமுகவிடையே ஒப்பந்தம் சிறப்பாக இருந்தது என்றும் இவர்கள் சிறப்பாக தேர்தலில் தங்களது கட்சிகளுக்காக உழைத்தார்கள் என்றும் இந்த கூட்டணி கட்சிகள் அனைத்தும் சிறப்பாக வேலை செய்தாலும் கூட வெற்றி பெற முடியாத சூழ்நிலையிலேயே உள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில Congress கட்சி, ஓபிஎஸ்ஸின் உரிமை மீட்பு கழகம், ttv தினகரனின் அமமுக, பாரிவேந்தரின் ijk கட்சி, ஏசி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 தொகுதிகளும், தமிழ் மாநில Congress கட்சிக்கு 3 தொகுதிகளையும், ttv தினகரனுக்கு 2 தொகுதிகளையும், ஓபிஎஸ்க்கு 1 தொகுதியையும், ஜான் பாண்டியனுக்கு 1 தொகுதியையும் பாரதிய ஜனதா கட்சி வழங்கியிருந்தது. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை 19 இடங்களில் போட்டியிட்டது. இதில் 5லிருந்து 6 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு இடங்களை கூட அவர்களால் கைப்பற்ற முடியாது என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த கூட்டணி கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு சிறப்பாக இல்லை என்றும், குறிப்பாக தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணிக்கு அங்கிருந்த பாரதிய ஜனதா கட்சியினர் சிறப்பாக ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும், தேனியில் ttv தினகரனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும், இதேபோன்று கன்னியாகுமரியில் போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது தமிழ் மாநில Congress கட்சியோ ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும், அவரவர்கள் தனித்து செயல்பட்டது போன்றே போட்டியில் களம் கண்டார்கள். எனவே இவர்கள் வெற்றி பெற முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்தின்படி பாரதிய ஜனதா கட்சி 19.9% வாக்குகளை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் ஒருங்கிணைந்திருந்த எதிர்க்கட்சியானது 18.8% வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் இந்த முறை 1% வாக்குகள் மட்டுமே உயர்ந்துள்ளது. ஆனால் அதிமுக தனித்து போட்டியிட்டது.
பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தனித்து 5.5% வாக்குகள் இருந்தது. இந்த முறை அது 11.7% வாக்குகளாக உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4.92% வாக்குகள் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது மோடிக்கு எதிரான எதிர்ப்பலை தமிழகம் எங்கும் வீசியது. ஆனால் இந்த முறை மோடிக்கு எதிரான எதிர்ப்பலை வீசவில்லை என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு 1% வாக்கு வங்கியே உயர்ந்துள்ளது. இதனால் எந்த தொகுதியையும் கைப்பற்றிவிட முடியாத நிலையிலேயே உள்ளது.
நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தனித்தே அனைத்து தேர்தல்களையும் சந்தித்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி தமிழகம், புதுச்சேரி என மொத்தமாக 40 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதில் 20 பெண் வேட்பாளர்களும் 20 ஆண் வேட்பாளர்களும் களம் கண்டார்கள். நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதியையும் கைப்பற்றாது என்றாலும் கூட சென்ற முறை 5.5% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி 12% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும் என்று கூறப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் தற்பொழுது 7% வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி.